மாரியம்மன் கோயில் கும்பாபிஷேகம். அங்கே போய் ரொம்ப நேரம் உட்காந்துருக்கிற ஒரு சான்ஸ் கிடச்சிது. அப்போ எல்லாருமே எந்த ஒரு கோயில்லையுமே திருப்பதி போனாலும் பழனி போனாலும் அந்த சாமியை பற்றி பெருமையாக பேசுவாங்க. மாரியம்மன் சாமியை பற்றி ரொம்ப பெருமையாக சொன்ன ஒரு விஷயம், அந்த சாமியோட நகை ஒரு காசி மாலை இருந்துதாம். அது வந்து பத்து பவுனுக்கு மேலே இருக்குமா. அந்த அந்த சாமி வச்சுருந்த தர்மகர்த்தா, அந்த சாமி வச்சுருந்த தர்மகர்த்தாவோட ஒய்ஃபுக்கு வந்து பிரசவ வலி ஏற்பட்டு அவர் வந்து ஒரு பைசா கையில் காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேறு வழியே இல்லாமல் அந்த காசி மாலையை எடுத்துகிட்டு போய் அந்த ஊர் ஜமீன்தார்கிட்ட கொடுத்துருக்குறாரு. இதை வந்து இப்போதைக்கு வச்சுக்கிட்டு அவர் வந்து எதுவும் அடமானம் இல்லாமல் காசு கொடுக்க மாட்டாராம். அதனால் இதை இப்போதைக்கு வந்து அடமானமாக வச்சுக்கிட்டு எனக்கு கொஞ்சம் பணம் கொடுங்க, நான் பிரசவம் முடிஞ்சு அறுவடை முடிஞ்ச உடனே நான் கொண்டு வந்து கொடுத்து திருப்பிக்கிறேன். இது சாமியோட நகை, நான் இப்படி வச்சுட்டேன்னு தெரிஞ்சு அப்படின்னா ஊரில் கண்டிப்பாக என்னை ஊரில் ஊருக்குள்ளேயே வச்சுருக்க மாட்டாங்க, பெருசாக தண்டனை கொடுத்துருவாங்க, இது யாருக்கிட்டையும் தயவு செஞ்சு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாரு. அந்த ஆளும் வந்து அதை வாங்கி வச்சுக்கிட்டு பணம் கொடுத்து அனுப்பியிருக்கிறாரு. ரொம்ப கம்மியான ஒரு பணம். அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, நாற்பது ரூபா தான் கொடுத்தாராம் பத்து பவுனு காசி மாலைக்கு. வெறும் நாற்பது ரூபா, சும்மா நாற்பது ரூபா அவ்வளோ கொடுத்துட்டு பத்து பவுனுக்கு மேலே இருக்கிற காசி மாலையை கொடுத்துட்டு நைட்டு வந்து இவர் ஆஸ்பத்திரிக்கு பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் அந்த ஜமீன்தார் என்ன பண்ணியிருக்கிறாரு, அந்த ஊரோட தலைவர் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட கொண்டுட்டு போய், பாருங்கள் சாமி நகை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட அடமானம் வச்சு இவ்வளோ பணம் வாங்கிட்டு போயிட்டான். அப்போ வந்து ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமான பணமாக, ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு போயிட்டான், சாமி நகை என்கிட்ட விற்றுட்டு போயிட்டான், இதை நீ வச்சிக்கா, பண்டிகை காலத்தில் தானே தேவைப்படுது, அது போட்டால் என்ன போடலன்னா தான் என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒன்றுக்கு ரெண்டாக போட்டு அந்த காசி மாலை கொண்டு போய் அந்த தலைவர்கிட்ட, அவருக்கு என்ன கோபமோ தெரில, தலைவர்கிட்ட கொண்டு போய் என்கிட்ட விற்றுட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் சரி காலையில் வெடிஞ்சால் பஞ்சாயத்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து தலைவரும் படுத்து தூங்கிட்டார். இப்போ பிரசவத்துக்கு போய் குழந்த பிறந்து அவங்களும் வந்துட்டாங்க. ஒரு பஞ்சாயத்து ஒரு நாளையில் இவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து அந்த பூசாரிக்கு அது தெரியாது, அடமானம் வச்ச அந்த ஆளுக்கு அது தெரியாது, கோயில் பூசாரிக்கு அது தெரியாது. அப்போ வந்து அன்னைக்கு நைட்டு சாமி வந்து சொல்லிச்சான், யாருக்கிட்ட காசி மாலை வாங்கினாங்களோ அவங்கக்கிட்ட ஒழுங்காக என் காசி மாலையை கொண்டுட்டு போய் அவங்ககிட்ட கொடுத்து என் பொட்டியில் போட்டு மூடி வைக்க சொல்லு, இல்லைன்னா உன் பையனை நான் கொன்னுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கனவுல போய் சொல்லிச்சான். அடமானம் வச்சவன் அவன் அங்கே நல்லா இருக்கிறான், குழந்த பிறந்து சந்தோஷமாக பொண்டாட்டிக்கு குழந்த பிறந்துருச்சுன்னு சந்தோஷமாக தாளாட்டிகிட்டு இருக்கிறான். காசு கொடுத்து வாங்கினது நான், என்கிட்ட வந்து நீ சொல்கிறியா அப்படின்னு சொன்னப்ப அவன் கஷ்டத்துக்கு வந்து உங்ககிட்ட கொடுத்தான். ஆனால் நீ என்ன பண்ண, நாற்பது ரூபாயை கொடுத்துட்டு ஆயிரம் ரூபாய்க்கு என்கிட்ட விற்றுட்டான்னு சொல்லி ஊரெல்லாம் தமுக்கடிச்சிருக்கிற. ஒழுங்காக வந்து என் காசி மாலை வந்து அவங்ககிட்ட வெடியறதுக்குள்ளே அவன்கிட்ட கொண்டுட்டு போய் என் காசி மாலையை நீ சேர்த்துடுற அப்படின்னு சொல்லிட்டு சூலாயத்தை எடுத்துக்கிட்டு மிரட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கட்டில் முறிஞ்சி கால் முறிஞ்சி கீழே விழுந்துட்டார் அப்படின்னு மேலே இருக்கிற தூண் வச்சு அப்போல்லாம் கட்டுவாங்க. அந்த தூண் வந்து கட்டில் மேலே முறிஞ்சு விழுந்தது. கரணம் தப்பனா மரணங்கிற இடத்துல வந்து அவர் க உயிர் தப்பினார் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வித்தையெல்லாம் காட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெடிக்கிறதுக்குள்ளே வெடிய காலம் கொண்டுட்டு வந்து அந்த காசி மாலை இந்தாடாப்பா நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து பணம் நீ கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி இந்த காசி மாலை எனக்கு சாமி காசி மாலை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கொடுத்துட்டு இவர் பாட்டுக்கு போயிட்டார். அவன் வாங்கி சரி நல்லதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு காசு வர்றப்போ கொடுத்துக்கலாம், காசி மாலை சாமிக்கிட்டே இருக்கட்டும்னு சொல்லி கொண்டுட்டு போய் சாமி பொட்டியில் போட்டு காசி மாலையை மூடி வச்சுட்டு அந்த ஆள் குழந்தைய கொஞ்சறதில் அவர் அவர் பெருமையாக அவர் பாட்டுக்கு இருந்துக்கிட்டார். வெடிஞ்சோடனே அந்த தலைவர்கிட்ட இருந்து பஞ்சாயத்து வந்துருச்சு. இந்த மாதிரி சாமி காசி மாலையை கொண்டுட்டு போய் வச்சதாகவும் இந்த மாதிரி இவர் வந்து ஜமீன்தார் வந்து பஞ்சாயத்து சொன்னதாகவும் ஆயிரம் ரூபாய்க்கு வந்து விலை பேசி விற்றதாகவும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொட்டியை எடுத்துகிட்டு வந்து வெளியில் வை, சாமி நகையெல்லாம் இருக்குதான்னு சொல்லி நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் வந்து அவர் தன்னுடைய பரிவாரங்களோடு வந்திருக்கிறாரு. பொட்டி எடுத்துகிட்டு வந்து வெளியே வச்சு திறந்து பார்த்தா அந்த காசி மாலை சாமி பொட்டிக்குள்ளேயே தான் இருக்குது. அப்புறம் ஜமீன்தார் ஏன் இப்படி சொன்னார் அப்படின்னு சொல்லி ஜமீன்தாரை போய் பார்த்தா ஜமீன்தாருக்கு பைத்தியம் முடிச்சிருச்சான். ஜமீன்தார் வந்து சட்டையெல்லாம் கிழிச்சு போட்டுக்கிட்டு ரொம்ப கர்ண கொடூரமாக கத்திக்கிட்டு எதேதோ பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி வந்து இருந்தார். இவர் வந்து என்கிட்ட நைட்டு சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் சொல்லியிருக்கிறாரு. அப்போ வந்து இந்த இந்த தர்மகர்த்தா அந்த நகையை கொண்டுட்டு போய் விற்று அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு, நான் கொண்டுட்டு போய் கொடுத்தது உண்மை தான், எனக்கு திடீர்னு பணம் தேவைப்பட்டுருச்சு, யாரும் எனக்கு கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, நானே ஒரு ஏழைப்பட்டவன், அதனால் நான் கொண்டுட்டு போய் இந்த நகையை நீ வச்சுக்க, நான் அறுவடை வந்த உடனே நான் கொடுத்துட்றேன், இது யாருக்கிட்டையும் சொல்லாத, இது சாமி நகை அப்படின்னு சொல்லித்தான் நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஊருக்கு மத்தியில் உண்மையை ஒத்துக்கிட்டாரு. ஆனால் இவன் இவனை தண்டிக்கிறதை விட்டுட்டு என் காசி மாலை நீ ஏன்டா வாங்கின, பணம் வேணா நீ கொடு, நீ கொடுக்காம கூட இரு, ஆனால் காசி மாலை என்னதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நீ வாங்கிட்டல்ல அப்படின்னு சொல்லிட்டு தண்டித்தது வேற ஒருத்தனை தண்டிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய மனுஷங்க கிழவிங்கெல்லாம் உட்காந்துட்டு எங்கள் சாமியை பற்றி ஒரு கதை, அருமையான கதை சொன்னாங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் இன்னும் ரெண்டு மூணு கதையும் வச்சுருக்கிறேன், அதையும் சொல்கிறேன்.